சாது சுந்தர் சிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாது சுந்தர் சிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர் யார் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாவது வருஷம் செப்டம்பர் மாசம் மூன்றாம் தேதி லூசியானா என்கிற பஞ்சாப் மாநிலத்தில் பிறந்த ஒரு தெய்வ மனுஷன் தான் யாரு? இந்த சாது சுந்தர் சிங். இவர் எப்படிப்பட்டவர் இருந்தாலும் சீக்கிய மதத்தை சார்ந்தவர். ஆனால் பைபிள், குரான், பகவத்கீதை, அவர்களுடைய கிரந்தமான கிரந்த சாஹிப் எல்லாத்தையுமே தண்ணி மாதிரி படிச்சு தேர்ந்த ஒரு மனுஷன் தான் இவர். ஆனால் இவருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு பைபிளா எரிக்க தொடங்கினார். என்ன செய்வார்? எரிப்பார். பைபிளை எடுத்து போட்டு எரிக்கிறது தான் இவருடைய வேலை. ஒரு நாள் எரிக்கும் போது மனசுக்குள்ள ஒரு வேதனை, ஒரு குத்தல். அப்ப சொன்னாரு, இதுக்குள்ள எழுதியிருக்கப்பட்டிருக்கிற இயேசு உண்மையான இயேசுவாக இருந்தா ஏன் முன்னாடி வந்து நிற்பார் அப்படின்னு சொன்னா நான் அவரை தேவனாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் சொல்லிட்டு, அது எனக்கு அஞ்சு மணி விடிய காலம் அஞ்சு மணிக்கு முன்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படுத்திருந்தார். பாருங்க, நாலே முக்கால் மணி வரைக்கும் ஒண்ணும் நடக்கல, நாலு ஐம்பத்தஞ்சுக்கும் ஒண்ணும் நடக்கல. சரியாக அஞ்சு மணிக்கு ஒரு ஒளி அடித்தது போல இயேசு வந்து நான் நீ காயப்படுத்துகிற இயேசு நான் தான். பாருங்க, அன்னைக்கு அவர் தேவனை இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அப்படியே கிறிஸ்தவத்துக்கு மாறினார். கிறிஸ்தவத்துக்கு மாறினதுனால அவங்க சீக்கியர்கள் என்ன பண்ணாங்கன்னா அங்க இருந்தே அவரை வீட்டுல இருந்து துரத்துனாங்க. ரெண்டாவது, அவரை எப்படியாவது விஷம் வைத்து கொல்லணும் அப்படின்னு சொல்லி விஷம் வைத்து கொல்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுவும் முடியல. இவர் வெளியே போனார், பிச்சை எடுத்து வாழ ஆரம்பித்தார். தெருவில் இருந்து பிச்சை எடுத்தார், பிச்சை எடுத்து வாழ ஆரம்பித்தார். அப்ப பிச்சை எடுத்து வாழ ஆரம்பித்தவர் அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா தீபத்து, நேபாள், இலங்கை, பர்மா, ஜப்பான், ஐரோப்பா, அமெரிக்கா இப்படிப்பட்ட எல்லா தேசங்களிலும் கடந்து சென்று தேவ நாமத்தை பாருங்க. ஒரு நாள் யாத்திரை, ஒரு நாள் கடந்து நாங்க எவ்வளவு தூரம் வந்திருக்கிறோமோ இதே மாதிரி ஒரு பஸ்ல கடந்து போய் இவருக்கு ஊழியம் செய்ய போகணும். அப்ப ஊழியம் செய்யறதுக்காக ஒரு இடத்துக்கு போறார். போகும்போது பஸ்ல போகிறார். இப்ப சென்னைக்கு, இப்ப இந்த ஊர்ல இருந்து நீங்க சென்னைக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா அந்த திருச்சி வரைக்கும் போகும்போது உடனே தெரிஞ்சு என்ன செய்வார் கண்டக்டர் திடீர்னு வண்டியை நிறுத்திட்டு ஒரு ஹோட்டல்ல கொண்டு போய் என்ன சொல்வார், சாப்பிடலாம், ரெஸ்ட் ரூம் போறவங்க போகலாம், ஒரு பத்து நிமிஷம் வண்டி நிற்கும். பத்து நிமிஷம் இல்ல, வண்டி அரை மணிக்கூர் நிற்கும். ஆனாலும் அவர் சொல்றது எவ்வளவு நேரம், பத்து நிமிஷம் நிற்கும் பாரு. அப்ப போறவங்க எல்லாம் போவாங்க. அப்ப இந்த இடத்துல இருந்த சாது சுந்தர் சிங் என்ன செய்தார் அப்படின்னா, அவர் போகல, அவர் அந்த சீட்ல இருந்தார். அப்ப பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் எழுப்பி போனாங்க. போனவங்க சீட்ல ஒரு கர்ச்சிப்பு, கர்ச்சிப்பு தானே வைப்பீங்க நீங்க எல்லாம், இல்லைன்னா என்ன செய்வாங்க, ஒரு பேக்கை தூக்கி அப்படி வைக்கலன்னா என்ன ஆகும், யாராவது வந்து அந்த இடத்துல இருந்துருவாங்க, அப்படிதானே இருப்பாங்க. அதனால அப்படி வச்சாங்க. ஆனா இப்ப எல்லாம் எங்க உங்க ஊர்ல எப்படியோ தெரியாது, நாகர்கோயில்ல எல்லாம் கர்ச்சிப்பு வச்சாலும் சரி, வேற ஏதாவது அந்த பேக்கை வச்சாலும் சரி தூக்கிட்டு வந்து இருந்துக்கிடுவாங்க. அப்ப நான் போற இடங்கள்ல ஒரு விஷயம் சொல்றது உண்டு, நீங்க உங்க இந்த பேக் இதெல்லாம் தூக்கி தூரப்படாம இருக்கணும்னா ஒரு காரியம் செய்யணும். நல்ல ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு முட்டை, ஆமா ஒரு மஞ்சள், இவ்வளவுத்தையும் கொண்டு போய் அதுல அப்படியே சீட்ல வச்சுட்டு போயிட்டீங்கன்னா எவனோ சேவனை செய்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்ய மாட்டாங்க, எடுத்து தூரம் போட மாட்டாங்க. அதனால அதை மட்டும் நீங்க செய்தீங்கன்னா, இப்போ எங்க ஊரு அக்கா மாதிரிலாம் என்ன செய்வாங்கன்னா இந்த துண்டு இதெல்லாம் போடுறது கிடையாது, பிள்ளைகளை தூக்கி அந்த ஜன்னல் கொடி எறிஞ்சிருவாங்க உள்ள. அல்லேலூயா. என்ன செய்வாங்க, ஒத்த எறைதான், பிள்ளைக்கு கால் கை முறிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு சீட்டு கிடைக்கணும். அப்ப இப்படிப்பட்ட சில கூட்டம். அப்ப இப்படியெல்லாம் இருந்து கொண்டு இருக்கும்போது இந்த சாது சுந்தர் சிங் பக்கத்துல இருந்தவர் ஒரு பாவப்பட்ட ஒரு மனிதன், ஏழை மனிதன். இவர் என்ன செய்தாரு, கர்ச்சிப்பை வச்சுட்டு வெளியிறங்கி போயிட்டார். அப்ப இவர் போயிட்டு திரும்ப வரும்போது கொஞ்ச நேரத்துல ஒரு மந்திரவாதி வந்து என்ன செய்யறாரு, இதுல வந்து இருக்கிறார். மந்திரவாதி இருந்தவொடனே சாது சுந்தர் சிங் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்க எழும்புங்க, ஏன்னா ஏற்கனவே இருந்தது ஒரு பாவப்பட்ட மனுஷன் அப்படின்னு சொன்ன போது இவருக்கு அதுக்கு செவி கொடுக்க மனம் இல்லை, அப்படியே இருந்தார் மந்திரவாதி. அப்ப அந்த பாவப்பட்ட மனுஷன் உள்ள வந்தார். உள்ள வந்து ஒரு வார்த்தை சொன்னார், மந்திரவாதி சார், என்ன பார்த்தோன்னே இவரை பார்த்தோன்னே புரிஞ்சு போச்சு, ஒரு பெரிய ருத்ராட்ச கொட்டை போட்டிருக்கார், பெரிய மாலை பாருங்க, பெரிய இதெல்லாம் வச்சிருக்கிறார். அப்ப கையில பார்த்தாக்கே ரொம்ப வித்தியாசமான சாதனங்கள் எல்லாம் இருக்கப்ப மந்திரவாதிங்கிறது மறந்து போச்சு. அப்ப பார்த்த உடனே இவர் சொல்றாரு, மந்திரவாதி சார், இது நாங்க இருந்த இடம், அதனால எனக்கு தந்துருங்க, நான் ரொம்ப தூரம் யாத்திரை பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த மனுஷன் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, மரியாதையா போறேன்னா போ, இல்லைன்னா ஒன்னு இந்த இடத்துல நான் என்ன செய்திருவேன், தள்ளி போட்டுருவேன் அப்படின்னு சொன்னோட இவர் திரும்பவும் இல்ல மந்திரவாதி சார், எப்படியாவது எனக்கு அந்த இடத்த நீங்க கொடுத்துருங்கன்னு கேட்ட உடனே எழும்புனார். எழுப்பி நின்றுட்டு அந்த ருத்ராட்ச மாலையை அங்கங்கேயே பிடிச்சி ஒரு ஜெப ஜெபிக்க மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தார். மந்திரத்தை சொல்லி கண்ணை திறக்கும் போது இந்த மனுஷன் என்ன ஆயிட்டான், கீழே பிளாட் ஆகியாச்சு, கீழே விழுந்து கிடக்கான். அப்ப டிரைவருக்கு பயம், கண்டக்டருக்கு பயம், எது ஏதாவது இங்க பேசினா என்ன நடக்கும், நம்மளே கூட ஆமா டிரைவர் மறந்தாருன்னா என்ன ஆகும், ஆமா சீன் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு இடமா போக்கு நடக்காது. அப்ப எல்லாருக்கும் பயம் கொடுத்தாச்சு. பயம் கொடுத்த உடனே சாது சுந்தர் சிங் எழும்பினார். எழுப்பி ஒரு வார்த்தை சொன்னார், மந்திரவாதி சார், நீங்க செய்தது பெரிய தப்பு, அதனால என்ன செய்யணும், அந்த இடத்தை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேயே அவர் சொன்னார், உன்னையும் என்ன நான் என்ன செய்ய போறேன், கீழே தூக்கி கடத்த போறேன். அப்ப இவர் சொன்னார், நீ என்ன கடத்த முடியும்னா என்ன செய், உனக்கு அந்த இதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் கடத்த சவால் விட்டாச்சு. விட்ட உடனே இவர் என்ன செய்தார் அப்படின்னா, அவருடைய ருத்ராட்ச மாலையை முதல்ல கையை வச்சுட்டு பயங்கரமான மந்திரம், அவருடைய மந்திரத்தை திரும்பவும் சொன்னார். திரும்பவும் சொல்லிட்டு அப்படியே கண்ணை திறந்து பார்க்கும்போது இப்படி நிற்கிறார் யாரு, சாது சுந்தர் சிங். அப்ப இவருக்கு உடனே புரிஞ்சு போச்சு, இவனை தள்ள முடியாது. அப்ப அவர் கேட்டார், உடனே சாது சுந்தர் சிங் கேட்டார், நீங்க ஏன் என்ன தள்ள முடியலையா, உங்க மந்திரவாத தேவதைகள் எல்லாம் ஓடி போயிட்டாங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்னார், எங்க தேவதைகள்கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டேன், தேவதைகள் ஒரு வா விஷயத்தை சொல்றாங்க, என்னன்னா இந்த மனுஷனுடைய பாக்கெட்ல ஒரு பேப்பர் துண்டு இருக்கு, அந்த பேப்பர் துண்டு என்ன ஒண்ணும் செய்ய முடியல எங்களால அப்படின்னு. இந்த பேப்பர் துண்டுன்னு தான் இவருக்கு ஞாபகம் வருது, பேப்பர் துண்டு நாம வச்சிருக்கோமா? அப்ப வைக்கும் போது இவர் எதுக்கு பேப்பர் துண்டு வச்சார் அப்படின்னு சொன்னா, வீட்டுல நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னா டக்குனு அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, பைபிள் எடுத்து நாம படிப்போமா? நாம சர்ச்சுக்கு வந்தாலே படிக்க மாட்டோம், அல்லேலூயா. ஆனா அவர் என்ன செய்தாரு, படித்த படிக்கும்போது அவருக்கு அவர் பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருந்த நாள் அவருக்கு இருந்தது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பைபிள். அந்த பைபிள் ஏற்கனவே கிழிந்து போயிருந்தது. அப்ப டக்குன்னு எடுக்கும்போது என்ன, இது இன்னொரு பேப்பர் கூட கிழிஞ்சு போச்சு. அப்ப இதை எடுத்து ஒட்டிக்கிட்டு இருந்தா பஸ் என்ன செய்திரும், போயிடும், நேரம் ஆயிரும். அதனால தூக்கி என்ன செஞ்சாரு, பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு இவர் வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் தான் இவருக்கு ஞாபகம் வந்து, அப்ப பைபிள். அப்ப உடனே திரும்ப எழுமின்னு சொன்னார் சாது சுந்தர் சிங், இப்ப இந்த பைபிள் வார்த்தை இருக்கிறதுனாலதான் உங்க தேவதைகளால என்ன தள்ள முடியல, அப்படித்தானே? அப்ப உடனே எடுத்தார். எடுத்து ஒரு ப இது பைக்குள்ள வச்சு பையை தூக்கி அப்படியே சீட்டுக்கு கீழே வச்சுட்டு, எனி தள்ள முடிஞ்சா நீ தள்ளு, அல்லேலூயா. திரும்பவும் அவர் என்ன செய்தார்னா, ருத்ராட்சை அப்படியே கைக்குள்ள வச்சுக்கிட்டு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சார். கண்ணை திறந்து பார்க்கும்போது திரும்பவும் கொடிமரம் மாதிரி நம்ம ஆள் நிக்கிறார். அப்ப நின்ன உடனே இவருக்கு என்ன செய்ய முடியல. அப்ப திரும்ப உடனே ஏன் இப்போ உங்க தேவதைகள் எல்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்ன பதில் என்னன்னா, இந்த தேவதைகள்கிட்ட திரும்ப கேட்ட போது இவன் பேப்பரை எடுத்துட்டாலும் அதுல இருந்த வசனங்கள் அவன் இருதயத்துக்குள்ள பதிந்து விட்டது. அல்லேலூயா. இனி இந்த வசனங்களை என்ன செய்ய முடியாது, என்னாலையும் இல்லை, எங்க அப்பா எந்த அப்பா வந்தாலும் என்ன செய்ய முடியாது, அதை எடுத்து மாற்ற முடியாது. அதனால நான் இன்னையிலிருந்து உங்க இயேசுவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு மந்திரவாதி என்ன செய்தாரு, மாறினார். அல்லேலூயா. அந்த வார்த்தைகளுக்கு, தேவ வார்த்தைகளுக்கு ஒரு வல்லமை உண்டு அப்படிங்கிறத இந்த பட்டணம் இன்னைக்கு அறிந்து கொள்ளணும். அல்லேலூயா. அதனாலதான் சொல்றது, இந்த தென்காசி பட்டணமே.